அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். உங்களுடன் தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். நீங்கள் நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் இன்னும் விரிவாக பார்க்கலாம். நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். EPAM Systems Inc ticker E P A M. July பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தகவலை பயன்படுத்தி மதிப்பாய்வு செய்யப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets அமைப்பு EPAM Systems Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. சாஃப்ட் டெவலப்மெண்ட் பதிமூன்று நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் இறுதி முடிவுகளை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த மதிப்பெண் பத்துக்கு ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக EPAM Systems Inc. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் EPAM Systems Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகளை நாம் காண்கிறோம். EPAM Systems Inc minus மாற்றத்தை காட்டியது பதிமூன்று புள்ளி எட்டு சதவீதம். நூற்று எழுபத்தெட்டு புள்ளி நான்கு சதவிகிதம் என்ற துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் EPAM Systems Inc ஒன்பது புள்ளி நான்கு ஐந்து பில்லியன் டாலர் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் இருநூற்று பத்தொன்பது பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு மூன்று புள்ளி ஆறு நான்கு பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. பதிமூன்று பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். சந்தை மற்றும் புத்தக மதிப்பு பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு EPAM Systems Inc சந்தை மூலதனத்தை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் நான்கு புள்ளி மூன்று ஒன்று ஐந்து சதவீதம், புத்தக மதிப்பு இருபத்தெட்டு புள்ளி எட்டு ஆறு சதவீதம். நிறுவனத்தின் சந்தை பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு நல்லது ஒன்று புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட அமைப்பு பூஜ்ஜியம் பதினான்கு ஆறு பில்லியன் கடன் கடமைகளைக் கொண்டுள்ளது.
புத்தக மூலதனத்திற்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் நான்கு சதவிகிதம் ஆகும். நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் இருபத்தி மூன்று ஆகும். துணைப்பிரிவில் சராசரியாக எண்பது புள்ளி ஒன்று. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை விலை மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் நானூற்று பன்னிரண்டு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கான லாபம் அறுநூற்று எண்பத்தி மூன்று டாலர் மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் செப்டம்பர் ஒன்று. துணைப்பிரிவுக்கான சராசரி பிப்ரவரி ஒன்பது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் நான்காயிரத்து எண்ணூற்று அறுபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் ஆறு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் வருவாய் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு எட்டு புள்ளி ஐந்து சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக பதினொன்று புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். பணியாளர்களின் எண்ணிக்கையின்படி துணைப்பிரிவில் நிறுவனத்தின் பங்கு நாற்பத்தொன்று புள்ளி ஐந்து மூன்று இரண்டு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட எண்ணூற்று அறுபத்தி மூன்று சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு நூற்று ஐம்பத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் ஆயிரத்து நானூற்று எண்பத்தேழு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு ஆறு புள்ளி ஏழு ஆயிரம் டாலர்கள். பதினெட்டு புள்ளி ஆறு ஆயிரம் டாலர்கள் துணைப்பிரிவுக்கு சராசரியாக. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் எழுபத்தொன்பதாயிரம் டாலர் ஆகும்.
துணைப்பிரிவில் நூற்று அறுபத்திரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாயின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு மூன்று புள்ளி மூன்று சதவீதத்திற்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி நான்கு புள்ளி ஆறு சதவீதம். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தொன்று சதவீத அளவை காட்டுகிறது. EPAM Systems Inc துணைப்பிரிவுக்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு ஐம்பது சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு மதிப்பீடு சுமார் நூற்று அறுபத்தேழு டாலர் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக இருநூற்று பதிமூன்று டாலர் ஆகும். ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். இது கிடைக்கிறது பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வின் விளைவாக EPAM Systems Inc தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு நூற்று அறுபத்தாறு டாலர் எண்பத்தி நான்கு சென்டில் வாங்கும் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் ஒரு நல்ல மதிப்பீடு மற்றும் விலைப்போக்கைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி செய்யப்படுகிறது. அகிமின் குறியீடு. லாபம் இருநூற்று பத்து புள்ளி பூஜ்ஜியம் ஆறு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு நூற்று இருபத்தி மூன்று புள்ளி ஆறு இரண்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அமர்வின் முடிவில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில் டிக்கர் டிஇஏஎம் விற்க ஒரு இருப்பு ஆர்டராக இருக்கும். சமநிலை ஒப்பந்தம் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது அடிப்படை அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று எதிர்வரிசை இறுதி விலையில் மூடப்படும். இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு நன்றி. GURU.Markets.